தேசிய மாற்றம் கருதி இந்த வாக்கினை தந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் அந்த வாக்களை வரிசையிலே விட்டு எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒரு பெருமளவிலான மக்கள் அதை செய்திருக்கின்றார்கள்.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு கட்டாயமான முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். அது என்னன்னு சொன்னால், இப்போ இன்றைய தினம் வடமராட்சி பிரதேசத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அதிபருமான ரஜீபன் அவர்கள்தான் வருகை தந்து இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிய போகிறார். அவர் அந்த பிரச்சனையெல்லாம் கேட்டறிந்த பிறகு அவரை நாங்கள் ஒரு நேர்காணல் செய்ய போகிறோம். ஸோ அந்த நேர்காணலில் என்னென்னத்தை பற்றி மக்களினுடைய கருத்துக்கள் தான் அந்த இடத்துல கேட்க போகிறோம். அந்த நேர்காணல் எப்படி இருக்க போது, அந்த நேர்காணலில் அவர் சொல்கிற கருத்துக்களை நாங்கள் உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறோம். ஸோ அதை தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் Ananth வியூவுக்கு முதல் தரம் வர்றவர்களாக இருந்தால் Ananth வியூக்கு ஒரு ஆதரவு தர்ற முகமாக Ananth வியூக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்களும் ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட் பண்ணலாம்.
நீங்கள் வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் எலெக்ஷன் கேட்டு யாழ், அதாவது யாழ் கிளிநொச்சி தொகுதியிலிருந்து நிறைய விருப்பு வாக்கள் பெற்று பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறீங்க. இந்த உங்களை அனுப்பின மக்களுக்கு நீங்கள் எந்த வகையில அரசியல் தீர்வை கொடுக்க எதிர்பார்க்குறீங்க? அது சம்பந்தமாகவும் இந்த மக்களுக்கு நீங்க என்னத்தை செய்ய முன் வர்றீங்க? இன்றைய தினமும் வடமராட்சி பிரதேசத்துக்கு வந்து மக்கள் எல்லாம் போய் பார்த்தனீங்க, மக்களும் மிக சந்தோஷமா இருந்தது. அதை நாங்களும் உங்களை கண்களால் கண்டு நாங்கள். இதே போல நீங்க தொடர்ச்சியா செய்வீங்களா, இல்ல இது ஒரு கண் துடைப்புக்காக செயற்பட்ட என்ற வந்தது வந்து ஒரு கண் துடைப்பா இல்லைன்னு சொன்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
மக்கள் வந்து தங்களுடைய நம்பிக்கை, தங்களுடைய ஒரு பிரதிநிதியாகத்தான் எங்களை பார்க்கிறார்கள். நாங்கள் அதற்காகத்தான் பாராளுமன்றம் சென்றிருக்கின்றோம். பாராளுமன்றத்திலே ஊடாக எங்களுக்கு ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. மக்களினுடைய பணிகளை இலகுவாக்குவதற்காக பல விடயங்களை அரசாங்கம் செய்து தந்திருக்கின்றது. எனவே மக்களிடம் நாங்கள் நிச்சயமாக செல்ல வேண்டும். அவர்களை நாங்கள் தினமும் சந்திக்க வேண்டிய தேவை எங்களுக்கு. அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளும் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே அந்த பிரச்சனைகளை நாங்கள் படிப்படியாக தீர்த்து வைப்பதற்கூடாக மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் வெல்வதற்கு முழுமையான முயற்சியை எடுத்திருக்கின்றோம். எனவே எங்களுக்கு ஓய்வளிச்சல் இல்லாமல் பாராளுமன்றத்தில் இருக்கிற நாட்களை தவிர ஏனைய நாட்கள் எல்லாம் மக்களை சந்திக்கின்ற நாட்களாகவே இருக்கும். மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற நாட்களாக இருக்கும். எனவே எதிர்காலத்திலேயே நாங்கள் மக்களோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்காக அரசாங்க நிறுவனங்களோடு சேர்ந்து இணைந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் நிச்சயமாக தீர்வு காண்போம். அதே போன்று தேசிய பிரச்சனைக்கு எங்களுடைய கட்சி முழுமையான சரியான தீர்மானத்தை எடுக்கும். அந்த வகையிலே மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்காக நாங்கள் எப்பொழுதும் களத்திலே நிற்கிறதுக்கு தயாராக இருக்கின்றோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த முறை பாராளுமன்ற எலெக்ஷன்ல வென்று நீங்க பாராளுமன்றம் போயிருக்கிறீங்க. யாழ் மாவட்ட மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த முறை தேர்தலிலே யாழ்ப்பாண மக்கள், கிளிநொச்சி மக்கள் 80,000க்கு மேற்பட்ட வாக்களை எங்கள் மீது நம்பிக்கை வைத்து அளித்திருக்கின்றார்கள். இது ஒரு சாதாரண நிகழ்வாகவோ தற்செயல் நிகழ்வாகவோ கருத முடியாது. மக்கள் ஒரு எனவே அந்த மக்களுடைய நம்பிக்கைக்காக நாங்கள் பல்வேறு வழிகளிலே பாடுபட வேண்டியிருக்கின்றது. ஒரு கட்டமாக இப்பொழுதுதான் பாராளுமன்றம் தொடங்கி இருக்கின்றது. கடந்த 15ஆம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் முதல் தடவையாக கடந்த 3, 4, 5, 6ஆம் தேதியிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இனி அதனுடைய அடுத்த கட்டமாக நாட்டிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கு வந்த பொழுது நாங்கள் மக்களுடன் மக்களாக பல்வேறு இடங்களில் நின்று பல விடயங்களை செய்திருக்கின்றோம். அதே போன்று இந்த வெள்ள அனர்த்தங்களை நிப்பாட்டுவதற்காக நாங்கள் நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றோம். எனவே உண்மையிலேயே மக்களுடைய தெரிவு அவர்கள் எங்களுடைய தலைகளிலே எங்கள் மீது நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை மிகவும் விசேஷமானது. அதுக்காக தேசிய மக்கள் சக்தியிலே யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விமர்சிக்கிற நிறைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜனாதிபதி ரணில் அரசுன்ற காலத்துல இருந்த மாதிரி தான் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களும் செல்றதாகவும், அதே நேரம் எங்கட கண்களாலேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
இப்போ வந்து நாட்டுல பொருளாதாரம், அதாவது கேஸ் இல்ல, வெங்காயம் இல்ல, உப்பும் இப்ப இல்லைன்னு கதைக்கிறாங்க, அரிசி இல்ல.
ம் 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 ம்
இதே மாதிரி இப்ப லைன்ல மக்கள் நிக்கணும் என்னத்துக்கு கேஸுக்கும் இந்த சதோசால தேங்காயும் அரிசியும் கொடுத்தது.
ம் ம் ம்.
இந்த நிலைமை பழைய அரசாங்கத்துல இருந்த மாதிரி தொடர்ச்சியா நீடிச்சு வருமா, இல்லாட்டி உங்களோட அரசாங்கம் மக்களுக்கு என்ன செய்ய போகுது?
இது சம்பந்தமாக ஒரு பொய்யான கட்டுக்கதைகளைத்தான் இந்த எதிர்க்கட்சிகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஜனாதிபதி வந்து அரிசியின் கட்டுப்பாட்டு விலையை தெளிவாக சொல்லியிருக்கின்றார். எனவே அரிசி தொடர்பான விடயங்கள் மக்களுக்கு சென்றடைவதற்கான எல்லா வழிகளையும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கடந்த காலங்களிலே ஏற்படுத்தப்பட்ட தவறுகள் தான் இப்பொழுது தொடர்கின்ற தவிர நாங்கள் அதை வந்து ஏற்படுத்தி கொள்ளவில்லை. நான் நினைக்கிறேன், தென்னை மரங்கள் சம்பந்தமாக கடந்த காலங்களில் கடந்த அரசாங்கத்திலே பல்வேறு தொற்று நோய்கள் காணப்பட்டது. அதை அந்த அரசாங்கங்கள் கண்டுகொள்ளவும் இல்லை, அதுக்கு தீர்வு காணவும் இல்லை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பிரச்சனை இருக்கின்றதே தவிர இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு இப்படி செய்து அப்படி செய்யுன்னு சொல்லி இவர்கள் ஒரு, அதாவது இந்த எதிரணிகள் வந்து ஒரு தோற்று போய் அவமானத்திலே இருக்கிறார்கள். தாங்கள் ஏதோ இழந்து விட்டதை போன்று உணர்கிறார். அதை ஒரு நாளே அடித்து பறிப்பது போல அவர் முயற்சிக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுதுதான் பாராளுமன்றம் சென்றிருக்கின்றோம். அது இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. எனவே நாங்கள் அனைத்து விதமான மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சகலதையும் செய்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் கூறுவதெல்லாம் கலப்படமில்லாத ஒரு பங்குரோத்தான அரசியல் பிரச்சாரங்கள். இதை மக்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒருபோதுமே மக்கள் லைனில் நிற்க வேண்டிய தேவையும் ஏற்படாது. மக்களுக்குரிய அத்தனை அடிப்படை வசதிகளும் தேசிய மக்கள் சக்தி செய்து கொடுக்கும். எனவே மக்கள் இவ்வாறான பங்குரோத்தான அரசியல்வாதிகள் இந்த கதைகளை கேட்டு குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய அரசாங்கம் சரியான பாதையிலே போகின்றது. மக்களுக்கு சரியான விடயங்கள் கிடைக்கும்.
அடுத்ததுன்னா இப்ப தேசிய மக்கள் சக்தி வந்து இனவாத கட்சி, இனி போக போகத்தான் நீங்க அதன் சுயரூபம் விளங்கும் எல்லாம் சொல்லிக்கொண்டு ஒருத்தர் கருத்தை இருக்கு. அரசியல்வாதிகளையும் சரி எல்லாற்ற கருத்தும் அப்படிதான் இருக்கு. அதை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய கோஷமே இனவாதம் மதவாதம் இல்லாத நாட்டை உருவாக்குறதான் எங்களோட முதலாவது கோஷம். ஜனாதிபதி தன்னுடைய அக்கிராச உரையில கூட முதலாவது சொல்லப்பட்ட விஷயம் வந்து தேசிய ரீதியாக இனவாதத்தை ஏற்படுறதுக்கு எந்த சக்தியும் முயற்சித்தால் அதை நாங்கள் அடியோடு முயற்சி செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்று ஜனாதிபதி சொல்லியிருக்க இந்த இனவாதத்தை யாராவது கக்கினால் அவர்களுக்கு மிக மோசமான சட்டத்தை கொண்டு வந்தாவது அவர்களை நாங்கள் அடக்கி இந்த நாட்டிலே ஒரு தேசிய சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி திரசங்கப்பம் பூண்டிருக்கின்றார். எனவே இந்த நாட்டிலே ஒருபோதும் தேசிய மக்கள் சக்தி இனவாதமான கட்சியாக இருக்க முடியாது. அது மக்கள் கட்சி, மக்கள் விரும்புகின்ற கட்சி. 159 பேர் பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அவர் அத்தனை பேரையும் இந்த மக்கள் தான் உருவாக்கி இருக்கின்றார்கள். மக்களுடைய தெரிவுதான் இந்த தேசிய மக்கள் சக்தி. ஆனால் என்ன தோற்று போயிருக்கிற இந்த எதிர்கட்சிகள் வந்து நாங்கள் ஒரே நாளிலே இந்த ஆட்சியை கலைப்பதற்கும் இந்த ஆட்சி மீது அவதூறாக செய்வதற்காகவும் சொல்லப்படுகின்ற விடயங்களை மக்கள் ஒருபோதும் நம்பக்கூடாது. தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கான அரசாங்கம். எனவே அந்த அரசாங்கம் மக்களுக்கு விரோதமாக எந்த விதமான செயற்பாட்டையும் செய்யாது. அதே போன்று இனவாதம் என்ற ஒரு சம்பவமும் மதவாதமும் இந்த நாட்டில் இனிமேல் இருக்க முடியாது. அதுக்காகத்தான் கடந்த இந்த மாவீரர் தின வாரத்தில் நடந்த சம்பவங்களில் கூட தமிழர் தரப்பிலே ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் சிங்கள தரப்பிலே 4 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த மாவீரர் தினத்தை வைத்துக் கொண்டு தெற்கிலே இனவாத அரசியலை மேற்கொள்ள முயன்றவர்களுக்கு எதிராகவே அந்த கைது நடைபெற்றிருக்கிறது. எனவே தெற்கிலேயும் சரி வடக்கிலேயும் சரி இனிமேல் ஒருபோதும் இனவாதம் தலை தூக்கிறதுக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
ஓகே, அடுத்தது வந்து நாங்க உங்களோட தொடுக்க போற கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, இந்த போத வஸ்து மற்றும் இந்த கடத்தல்கள், இந்த மாஃபியாக்கள் சம்பந்தமா அனுரகுமார திசாநாயக்காவும் சரி, தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்களும் சரி, அதுக்கு எதிராகத்தான் போராடுறவ. அந்த வகையில உங்களுடைய கட்சியோ சரி, உங்கள் சார்பாகவும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் என்ன ஒரு உத்தரவாதம் கொடுக்க போறீங்க, மக்களுக்கு என்ன செய்ய போறோம் நாட்டுல, அது சம்பந்தமா என்னென்ன நடவடிக்கைகளை நீங்க எடுக்க போறீங்கன்னு சொல்லி சொல்லுங்க எங்களுக்கு.
இந்த தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிற ஊழல்கள் மோசடிகளுக்கு எதிரானவர்கள். நாங்கள் எங்கட கோஷமே இந்த ஊழல் மோசடிக்கு எதிராகத்தான் நாங்கள் மக்களிடம் சென்று வாக்கு கேட்டிருந்தோம். எனவே இது தொடர்பான ஒரு தேசிய வேலை திட்டம் ஒன்று அரசாங்கத்தால் வெகு விரைவிலே முன்னெடுக்கப்படும். முன்னெடுக்கப்பட்டு இந்த நாட்டிலே காணப்படுகின்ற இந்த போதை விஷயம், போதை வஸ்து கடத்தல், அதே போன்று கணக்க மாவியாக்கள் இருக்கின்றன. அதாவது கணக்கு மாவியாக்கள் சொல்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தை எடுத்திருந்தால் மண் மாவியாக்கள் இருக்கின்றது. பல கடத்தல்காரர்கள் இங்கே இருக்கிறார்கள். அதெல்லாம் கட்சி சார்ந்தவரோட முன்னே ஆண்ட கட்சி சார்ந்தவர்களால் இதை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு செயல்படுகின்றார்கள். அதே போன்று இன்றைய தினம் கதைத்த பொழுது பயிர்களை வந்து களவெடுக்கிறது, பயிர்களிலே வர விளைபொருட்களை களவெடுக்கிறது, இந்த ஆடு மாடுகளை கடத்தி கொண்டு விற்பனை செய்கிறது போன்ற பல்வேறு மாவியாக்கள் இங்கே காணப்படுகின்றன. எனவே சட்டத்தை இறுக்கமாக கொண்டு வந்து இந்த மாவியாக்களை கட்டுப்படுத்தி மக்கள் சுயாதீனமாக வாழுகின்ற ஒரு வேலை திட்டம் ஒன்று மிக விரைவிலே தேசிய மக்கள் சக்தியாலே முன்னெடுக்கப்படும் என்று நான் தெளிவாக இங்கே கூறுகின்றேன்.
மிக முக்கியமா உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, அண்மையில ஊடகங்கள்ல உங்களை வைத்து அரசியல் செய்கிறதாக ஒரு செய்தி வந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரபல்யமான கல்வி நிலைய முதலாளி வந்து இந்த அவர் எதிர்த்து போய் கேள்வி கேட்ட மாணவனுடைய பெற்றோர்களுக்கு மிரட்டல் விட்டிருக்காராம். ஜேவிபி அதாவது NPPயினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவனை வச்சு உங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து உங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பேன். அது சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல வாரீங்க? அந்த ஊடகத்துக்கு என்ன பதில சொல்ல வாரீங்க?
என்னென்றால் ஊடகங்கள் வந்து ஒவ்வொரு ஊடகங்களும் வந்து பல்வேறு நோக்கங்களுக்காக இயங்குகின்ற அமைப்பாக காணப்படுகின்றன. எனக்கு உண்மையிலேயே அந்த டியூஷன் சென்டருடைய இயக்குனர் என்ன கூறினார் என்று எனக்கு தெரியாது. நான் அதை பற்றி கேள்விப்படவும் இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த விடயம் சம்பந்தமாக நான் தெளிவான கருத்தை எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் தேசிய மக்கள் சக்தி, நாங்கள் ஊழலுக்கு மோசடிக்கு எதிரான குரல் கொடுக்கின்ற அமைப்பாக இருக்கின்றபடியாலே நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கொள்கிற விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் பலருடன் பல்வேறு விடயங்களுக்காக தொடர்பட்டிருக்கின்றோம். நான் கல்வித்துறையிலே ஒரு ஆசிரியராக, அதிபராக, பல்வேறு மாணவ தரப்போட, சமூக அமைப்போட, கல்வியாளரை நான் இணங்கி பழகியிருக்கின்றேன். நான் அந்த பழக்கத்தை தனிப்பட்ட ரீதியிலே நான் மதிக்கிறேன். அவர்களுக்கு நான் பல வகையிலே நான் நியாயமான முறையிலே, நேர்மையான முறையிலே உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன். ஆனால் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளோ அல்லது ஏதாவது பிரச்சனைகள் சம்பந்தமாக நான் யாருக்கும் அனுமதி வழங்கவில்லை. அதாவது தேசிய மக்கள் சக்தியை பயன்படுத்தியோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பயன்படுத்தியோ நண்பர் என்ற போர்வையில் அல்லது நண்பர் என்ற தொழிலே தீங்கிழைக்கிறதுக்கு நான் ஒருபோதும் அனுமதி கொடுக்கவில்லை. எனவே எனக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், என்னோடு சேர்ந்த உறவினர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்கிற ஒரே ஒரு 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 வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், நீங்கள் மக்களுக்காக குரல் கொடுங்கள், மக்களுக்காக வேலை செய்யுங்கள். அப்படியா ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது என் சம்பந்தம் நீங்கள் கலைக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நேரடியாக தொடர்பு கொண்டு என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை இலகுவாக பெற முடியும். அந்த இலக்கத்தை பெற்றுக்கொண்டு எனக்கு இப்படி பிரச்சனை ஒன்று நிகழ்ந்திருக்கிறது, எனக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமா என்று கேட்டால் அந்த பிரச்சனையை பொறுத்து நாங்கள் உங்களுக்கு உதவலாமா என்று யோசிப்போம். ஆனால் எங்களுடைய அனுமதி இல்லாமல் இப்படியான தகவலை வழங்குவது அல்லது மீடியாக்களில் தகவலை வெளியிடுவது ஒரு முறையற்றது, ஒரு நாகரிகமற்றது, அது ஒரு வகையிலே கூடாதான செயல்பாடாக நான் கருதி கொள்வேன். எனவே அனைவரும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருகின்ற பொழுது அது நல்ல பிரச்சனையோ கூடாத பிரச்சனையோ எங்களுடைய அணுகி அதுக்கான ஆலோசனைகளை பெற்று அதன்படி செயல்படுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.